ராபுன்சேல் தமிழ் கதை. ஒரு காலத்தில் ஒரு அழகான நாட்டில் ஒரு தம்பதியர் வாழ்ந்து வந்தார்கள். அவர்களுக்கு நீண்ட நாட்களாக குழந்தையில்லை. ஒரு நாள் அவர்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு அவர்கள் ராபுன்சேல் என்று பெயர் வைத்தார்கள். ஆனால் அந்த குழந்தையை ஒரு தீய மந்திரவாதி பார்த்துவிட்டாள். அவளுக்கு ராபுன்சேலின் அழகு பிடித்தது. ஒரு நாள் குழந்தையை தூக்கிக் கொண்டு போய் காட்டின் நடுவில் உள்ள ஒரு உயர்ந்த கோபுரத்தில் அடைத்து வைத்தாள். அந்த கோபுரத்திற்கு கதவும் இல்லை, படிக்கட்டுமில்லை. ராபுன்சேலுக்கு மிகவும் நீளமான பொன்னிற முடியிருந்தது. மந்திரவாதி வந்தால், "ராபுன்சேல், உன் முடியை கீழே விடு" என்று சொல்வாள். ராபுன்சேல் தன் நீண்ட முடியை கீழே விடுவாள். அதை பிடித்து மந்திரவாதி மேலே ஏறுவாள். ராபுன்சேல் தனியாக இருந்தாலும் பாடல்கள் பாடி பறவைகளுடன் பேசிக்கொண்டு மகிழ்ச்சியாக இருந்தாள். ஒரு நாள் அந்த வழியாக ஒரு இளவரசன் சென்றான். கோபுரத்திலிருந்து வரும் இனிய பாடலைக் கேட்டு ஆச்சரியப்பட்டான். யார் பாடுகிறாள் என்று தெரிந்து கொள்ள விரும்பினான். மந்திரவாதி சொன்ன வார்த்தைகளைக் கேட்டு அவனும், "ராபுன்சேல், உன் முடியை கீழே விடு" என்று சொன்னான். ராபுன்சேல் முடியை கீழே விட்டாள். இளவரசன் மேலே ஏறினான். இருவரும் நண்பர்களாகி பிறகு நல்ல மனதுடன் ஒருவரை ஒருவர் விரும்பினார்கள். ராபுன்சேல் வெளியுலகத்தை பார்க்க ஆசைப்பட்டாள். ஒரு நாள் மந்திரவாதி இதை அறிந்து கோபமடைந்தாள். ராபுன்சேலை காட்டில் தனியாக விட்டுவிட்டாள். ஆனால் இளவரசன் ராபுன்சேலை தேடி கண்டுபிடித்தான். இறுதியில் ராபுன்சேல் தன் பெற்றோர்களையும் சந்தித்தாள். அனைவரும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தார்கள். கதை சொல்லும் பாடம்: நல்ல மனமும் நம்பிக்கையும் இருந்தால் எந்த சிரமத்தையும் வெல்லலாம்.